அவர்கள் அப்படி வரலாறு என்ற பெயரால் எழுதி வைத்திருக்கிற புத்தகங்களை படித்தார். பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுகிற வரலாற்று செய்திகள் என்ன? முஸ்லீம்களை பற்றி சொல்லப்படுற எந்த வரலாறு? நீங்க கொஞ்சம் அப்படி அசை போட்டு பாருங்க. உங்க கவனத்துக்கு நீங்க பள்ளிக்கூட காலத்துல, கல்லூரி பருவத்துல முஸ்லீம் மன்னர்கள் என்று யாரை பற்றி படித்திருக்கிறீர்கள்? தேடி தேடி தெரிஞ்சா ஒரு 2-3 பேர் நினைவுக்கு வரும். அவுரங்கசீப் படிச்சிருப்பீங்களா? அது கூட அவுரங்கசீப் தான் படிச்சிருப்பீங்க. அதுல கூட ஒரு பெரிய திரிவு. அந்த ஆள் பேரு ஜேப்பு, அவுரங்க ஜேப்பு தான், அவுரங்க சீப்பு கிடையாது. பேர்ல கூட அவனை கொச்சப்படுத்தணுன்றதுக்காக வேண்டி செஞ்ச திரிவு அதுல அது வேற. அவுரங்கசீப் நினைவுக்கு வருவாரா? கஜினி முகமது நினைவுக்கு வருவாரா? மாலிக் காபூர் நினைவுக்கு வருவாரா? எத்தனை மன்னன் இருந்திருக்கிறான், எப்படியெல்லாம் ஆண்டு இருக்கிறான், என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறான். இவங்களுக்கு கிடைச்சவங்க அவுரங்கசீப்பும் கஜினி முகமதும் மாலிக் காபூர். எதுக்கு இந்த அவுரங்கசீப்? அவுரங்கசீப்பின் வழியாக அவன் மீது பழியை சுமத்தி, அந்த பழியை அவன் மீது குற்றத்தை சுமத்தி அந்த பழியை நம் தலையில் போடுவதற்கு அவுரங்கசீப் கோவில்களை இடித்தார். அவுரங்கசீப் கோவிலை இடித்தார், கோவிலை இடித்தார், இடித்தார். நான் இல்லை என்று சொல்லவில்லை, வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவுரங்கசீப் கோவிலை இடித்தார். ஏன் இடித்தார் அதை சொன்னியா? இடித்தார்னு சொன்னீங்கள, இடித்தார படிச்சு கொடுத்தீங்கள, ஏன்பா இடிச்சாரு? நேர போக்கா, வெறியா, மதவெறியா, என்ன காரணம்? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த வரலாற்று ஆசிரியர், பழம்பெரும் தலைவர் பட்டாபி சீதாராமையா ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆவணத்தை தொகுத்திருக்கிறார். தன்னுடைய வரலாற்று நூலில் அவர் குறிப்பிடுகிறார், அவுரங்கசீப் ஒரு முறை தன்னுடைய சமஸ்தானத்து தலைவர்கள் மன்னர்களோடு டெல்லியிலிருந்து வங்காளத்தை நோக்கி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். போற வழியில காசி, வாரணாசி காசி இருக்குல்ல, இந்து மக்களுடைய புனித தலம் காசி. காசியிலே கங்கை. சமஸ்தான மன்னர்கள் சொல்றாங்க, ஐயா கொஞ்ச நேரம் பயணத்தை நிப்பாட்டினீங்கன்னா எங்க மனைவி மக்கள்லாம் போய் மகாராணிகள்லாம் போய் கங்கையில நீராடிட்டு விஸ்வநாதரை தரிசிச்சுட்டு வந்துருவாங்க, கொஞ்சம் அனுமதி கொடுங்க. பயணம் நிறுத்தப்படுகிறது. பல்லக்கிலே வைத்துக் கொண்டு மகாராணிகள் அழைத்து செல்லப்படுகிறார்கள், நீராடுகிறார்கள், வழிபாட்டை முடிக்கிறார்கள், அனைவரும் திரும்புகிறார்கள். பயணம் துவங்கவில்லை. எல்லாரும் வந்தாச்சு, புறப்பட வேண்டியதானே, பயணம் புறப்படல. என்னையான்னு கேட்கிறார் அவுரங்கசீப். கட்சி சமஸ்தானத்து ராணிய காணல.
கதை சொல்லல, வரலாறு. கட்சி சமஸ்தானத்து ராணியை காணல, தேடி பார்த்துட்டும் கிடைக்கல. தன்னுடைய முக்கிய அதிகாரிகளை அழைத்து நல்லா தேடுங்க. அங்குலம் அங்குலமாக காசி அலசப்படுகிறது. காசியினுடைய முக்கிய கோவிலுக்கு உள்ளே நுழைகிறார்கள், கருவறைக்குள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்தால் கருவறையில் இருக்கிற கணபதி சிலை விக்கிரகம் அசைந்து கொண்டிருக்கிறது. என்னடா சிலை அசைது உள்ளுக்குள்ள கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள ஆடிக்கிட்டு இருக்குத அப்படின்னு சொல்லி சிலையை அப்படி இவங்க போய் லேசா அசைச்சு பாக்குறாங்க. உள்ள பெரிய ஓட்டை தெரியுது. ஓட்டக்குள்ள எட்டி பாக்குறாங்க, படி தெரியுது. படிக்குள்ள இறங்கி பாக்குறாங்க, கட்சி சமஸ்தான ராணி மானபங்கப்படுத்தப்பட்டு ஒரு மூலையிலே அழுது கொண்டிருக்கிறார். கொந்தளித்து போனார்கள் இந்து மன்னர்கள் எல்லாம். அவுரங்கசீப்புக்கு கீழே இருக்கிற சமஸ்தான மன்னர்கள் எல்லாம் கொந்தளிச்சுட்டாங்க. விடக்கூடாது, தக்க பதிலடி கொடுக்கணும், குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவுரங்கசீப்பிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். குற்றவாளிகள் தேடி கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். அந்த மன்னர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள், கோவிலுக்குள்ளே கர்ப்ப கிரகத்திற்குள்ளே அங்க விக்கிரகத்திற்கு நேர் கீழ் பகுதியிலே இந்த காரியம் நடந்திருப்பதால், கற்பழிப்பு சம்பவம் நடந்திருப்பதால் கோவிலின் புனிதம் கெட்டுவிட்டது. மன்னர் அவர்கள் அந்த புனிதத்தை மீட்டு தர வேண்டும். என்னையா பண்றது? கோவில் விக்கிரகத்தை இடம் மாத்துங்க, கோவிலை மாத்தி இடத்துல கட்டுங்க. விக்கிரகம் மாற்றி வைக்கப்படுகிறது, இந்த கோவில் இடிக்கப்படுகிறது. அவுரங்கசீப் உத்தரவிடுறார், விக்கிரகத்தை கணபதி சிலையை மாத்துங்க, இடத்தை மாத்துங்க, கோவிலை இடியுங்கள் இடியுங்கள் என்ற கட்டளை வந்ததா புடிச்சுக்கிட்டா நம்ம ஆளு கோவிலை இடித்தார். இடிச்சாரா? எதுக்குடா இடிச்சாரு? போலீஸ்காரர் அடிச்சார். எதுக்கு அடிச்சாருன்னு சொன்னா தானே போலீஸ்காரர் நல்லவரா திருடரா ரவுடியான்னு தெரியும். போலீஸ்காரர் அடிச்சார் நிப்பாட்டினா அவுரங்கசீப் இடித்தார். ஏன் இடித்தார்? இந்து மக்களுடைய கோவிலின் புனிதத்தை காப்பதற்காக இடித்த ஒரு காரியத்தை ஏதோ கோவில்கள் மீது கொண்டிருக்கிற வெறுப்பினால் இடித்ததை போல சித்தரித்து விட்டார்களே பாவிகள். நெசமா இல்ல நெசமா அவர் வந்து கோவில் வெறுப்புல தான் இடிச்சாருன்னா முதல்ல இறங்க இடிப்பான், கோவில் சிலையை தானே இடிப்பான், அதை வச்சுதானே கோவில். கோவிலே எதற்கு? கோவிலுக்குள்ள இருக்கிற அந்த சிலைக்கு அந்த விக்கிரகத்திற்கு தானே. அதை தூக்கி பத்திரமா பேக்கப் பண்ணுவாராம், அந்த சிமெண்டையும் கட்டடத்தையும் அதை இடிப்பாரா? இதுக்கு பேர் கோவில் இடிச்சாரா? இதையும் சேர்த்து சொல்லி இருந்தால் முஸ்லிம்கள் மீது ஏற்பட்டிருக்கிற அவப்பெயர் ஏற்படுமா? எப்படி இருக்கிறார்கள் பாருங்கள். நல்ல எண்ணத்தோடு நீதியை நிலைநாட்ட இந்து மக்களுடைய கோரிக்கைக்கு இணங்க செய்யப்பட்ட ஒரு காரியத்தை இந்து வெறுப்பின் விளைவால், முஸ்லிம் மதவெறியின் விளைவால் அவுரங்கசீப் செய்ததை போல ஒரு சித்திரத்தை உருவாக்கி விட்டார்களே.
இப்படி முஸ்லிம் மன்னர்களை பற்றி சொல்லப்படுகிற வரலாறு எல்லாம் உண்மைக்கு புறம்பாகும்.